எதெல்லாம் உங்கள் பலமாக இருக்கிறதோ அதெல்லாம் உங்களுடைய விரிவை வாழ்க்கைக்கு விரிவை ஏற்படுத்தும் நல்லா புரிஞ்சுக்கோங்க மகனுக்காக சொத்து சேர்ப்பதை விட மகன்களோட கம்ப்ளீஷன் இருக்கிறது முக்கியம் கம்ப்ளீஷன்ல இருந்துகிட்டு சொத்தை சேர்த்து வச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு பலம் கம்ப்ளீஷன்ல இல்லாம சொத்தை சேர்த்து வச்சிங்கன்னா அவங்களே தான் உங்களுக்கு பலவீனம் கம்ப்ளீஷன் தான் முதல் சொத்து நல்லா புரிஞ்சுக்கோங்க கம்ப்ளீஷனுக்கான டெபினேஷன் இதுதான் உங்களுக்குள் இருக்கும் எண்ண ஓட்டங்கள் ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள் என்பதற்கான எண்ண ஓட்டங்கள் அதனுடைய வாத பிரதிவாதங்கள் சரி தவறுகள் தர்க்க நியாயங்கள் உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருக்கும் புரிய வைப்பது அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை புரிந்து கொள்கிறார்கள் அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாம அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் புரிந்து கொள்வது கம்ப்ளீஷன் தான் முதல் கந்த கந்தசஷ்டி மகோத்சவம் பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆறு நாட்கள் தினந்தோறும் நடைபெறும் தொடர் நேரலை சத்சங்கத்தில் இணையுங்கள்